Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கிராஃப்ட்டு தாங்க. ரொம்ப அருமையான கிராஃப்ட்டு. அதுக்கு தேவையான பொருட்கள் சில்க் த்ரெட் வச்சு பேங்கிள் பண்ண போகிறோம். அதுக்கு சில்க் த்ரெட் வந்து இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இது ஒன்று வந்து 20 ரூபா தான். அதுக்கு என்கிட்ட ஏற்கனவே இந்த கலர் இருந்தது, ஆரஞ்சு கலர், அதாவது காப்பர் கலர், இதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பேங்கிள், அப்புறம் ஒரு க்ளூ, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஏதாவது மணி இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மணி இருக்குது, இதையும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் நான் திக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கும் மெல்லிசு கூட கிடைக்குது, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க இப்போ பண்ணிடலாம். இப்போ க்ளூ தேவைப்படும். அப்புறம் நமக்கு த்ரெட்டு, சில்க் த்ரெட்டு விதவிதமாக கலரில் கிடைக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சில்க் த்ரெட் எடுத்துக்கலாங்க. பழைய அட்டை எடுத்துக்கோங்க. இதில் தான் நம்ம சுற்ற போகிறோம். பாருங்கள், இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துலேயே நெருக்க நெருக்கமாக அப்படியே சுற்றிட்டு வாங்க. பாருங்கள், அப்படியே பக்கத்துலேயே நல்லா விறு விறு விறுன்னு சுற்றிட்டு வாங்க. நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம போட்டுக்கலாம். நல்ல நெருக்கத்துக்கு கொண்டு வந்துடுங்க. அப்போ நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். நான் ஃபுல்லாக ஒரு 20 சுற்று சுற்றிக்கோங்க. பாருங்கள், ஒரு 20 சுற்று சுற்றிட்டேன். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே கையை விட்டுக்கோங்க. கை விட்டுட்டு இந்த லாஸ்ட் எண்டு வரும் இல்லைங்களா, அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், எப்படி கிடைக்கும் நமக்கு நூல். இப்போ இதை வந்து ஃபெவிகால் போட்டு நம்ம ஒட்டிடலாம். அதாவது சாரி, க்ளூ போட்டு நம்ம ஒட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிடுங்க. இதெல்லாமே சிக்கு இல்லாமல் நல்லா நீட்டாக எடுத்து விட்டுக்கோங்க.
பார்த்திங்கன்னா இது சிக்காகாமல் இருக்கிறதுக்கு இதை அப்படியே ஃபுல்லாக நீவி விட்டு கடைசி எண்டில் கூட நீங்கள் வந்து ஃபெவிகம் ஊற்றிக்கோங்க, போட்டுக்கோங்க. பாருங்கள், கடைசி இதுலேயும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ நமக்கு வந்து சிக்காகாமல் ஈஸியாக பண்ணிக்க முடியும். அவ்வளோதாங்க. இப்போது நமக்கு நூல் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி தான் கலர் கலராக உங்களுக்கு நடுவில் வைக்கணுன்னா கலர் கலராக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கரெக்டு பொசிஷனில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ் வச்சுக்கோங்க. பேங்கிள்ஸில் அடியில் நல்லா க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா உள்ளே சுற்றிக்கோங்க. நல்லா அந்த கம் வந்து அப்ளை ஆகணும், அந்த க்ளூ வந்து அப்ளை ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒட்டினது வந்து உங்களுக்கு வெளியில் தெரியாமல் நல்லா திக்காக வந்து பாருங்கள் இப்படி பண்ணிட்டு வரணும். அப்புறம் இங்கேயும் கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கேயும் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப ஈஸி, பக்கத்துலேயே நல்லா நெருக்க நெருக்கமாக சுற்றிட்டு வாங்க. கேப் விடாமல் பாருங்கள் இந்த மாதிரி. பாருங்கள் இந்த மாதிரி. இதுக்கப்புறம் நீங்கள் வேறு கலர் கோக்கிறதுனாலும் கோத்துக்கலாம். நூல் இதே மாதிரி ஃபஸ்ட் ஸ்டெப் பண்ணோம் இல்லைங்களா, அதே ஸ்டெப்பில் நம்ம நூல் தயார் பண்ணிக்கலாம். கலர் கலராக சில்க் த்ரெட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். விதவிதமாக நம்ம கலர் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம போட்டுக்கலாம்.
இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த செதில் செதிலாக இல்லாமல் கரெக்டு பொசிஷனில் கொண்டு வந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஃபினிஷ் பண்ணிட்டோம். நல்லா அழுத்தம் கொடுத்துக்கோங்க. இந்த சைடெலாம் கம் நல்லா ஒட்டணும். ஃபினிஷிங் வந்து நல்லா வரணும். அப்போ தான் நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து பண்ணும்போது கூட நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருந்தால். இப்போ பாருங்கள், இது முடித்தாச்சு. இப்போது இந்த காப்பர் அதில் சேம் இதே மாதிரி தான் நல்லா எடுத்து சுற்றிக்கோங்க. நூல் சிக்காக இருக்குது எனக்கு.
பிசுறு இல்லாமல் அப்படியே எடுத்து விட்டுக்கோங்க. நெருக்கமாக பக்கத்துலேயே ரோல் பண்ணிட்டு வாங்க. க்ளூ மேலே நிற்கிதுன்னு பார்க்காதீங்க, அது நல்லா காஞ்சிரும். காஞ்சிட்டா ஒன்றும் தெரியாது. ஃபினிஷ் பண்ண பிறகு காமிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்சும் நம்ம முடித்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டும் நான் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 2 கேப் இருக்குது. நம்ம இந்த மாதிரி நூலை வந்து பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஈஸியாக மடமடன்னு சுற்றிட்டு போயிடலாம். அடுத்த ஸ்டெப்பும் நான் பண்ணிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ஸ்டேஜு கொஞ்சம் தான் இருக்குது. இதை ஃபில் பண்ணதுக்கு இந்த கலரும் இந்த கலரும் ரெண்டும் சேர்ந்து நான் பண்ண போகிறேன். அது இதே ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் சுற்றுறா போல தான். இப்போ சுற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கடைசியாக அந்த பிட்டுக்கு நம்ம ரெண்டு கலரையும் ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஜாயின் பண்ணிட்டு எப்போவுமே நம்ம பண்ணுற மாதிரி இதுங்கெல்லாம் க்ளூ தடவிக்கோங்க. எப்போ ஓட்டுறா போல் நல்லா கீழ் வாக்கில் வச்சு அப்படியே ஓட்டிட்டு அப்படியே சுற்றிட்டு வர வேண்டியது தான். சுற்றும் போது நல்லா சிக்கு இல்லாமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் சுற்றிட்டு உங்களுக்கு இப்போ பாருங்கள், ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி சுற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போது பேங்கிள் ரெடி ஆகிடுத்து. இனி நம்ம வந்து டெக்கரேஷன் மட்டும் பண்ணிக்கலாம். இங்கே ஃபினிஷிங்லாம் சரியாக வரலைன்னா கம் க்ளூ மேலே சரியாக ஒட்டாமல் இருந்தால் அதெல்லாம் நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நான் மார்க்கெட்டில் இந்த மாதிரி செயின் வந்து கிடைக்கிறது பாருங்கள். இந்த மாதிரி செயினை வந்து நம்ம வந்து ஒன்று ஃபுல்லாக ரோப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அந்த பார்டருக்கு பார்டருக்கு பாருங்கள் இந்த மாதிரி க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். டெக்கரேஷன் நம்ம விருப்பம்தான். நல்லா காஞ்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக ஒட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பேங்கிள் வந்து ரெடி ஆகிடுது. இதை நல்லா காயணும். பாருங்கள், பேங்கிள் ரெடி ஆகிடுது. நல்லா காஞ்சோன்னா அந்த ஃபெவிகால் கம்மெல்லாம் போயிடும். நல்லா மேட்சாக நம்ம வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம போட்டுக்கலாம். இது பழசுங்க, முன்னாடி நான் செஞ்சேன். கூடால ஜருகை கொடுத்து செஞ்சதுங்க லேஸ் பேங்கிள்ஸ். இதுவும் முன்னாடி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது தான் இந்த பேங்கிள். கண்டிப்பாக நல்லா வர்த்தானதுங்க. நல்லா ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அந்த நூலை மட்டும் நீங்கள் சுற்றி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மிக அழகான சில்க் த்ரெட் பேங்கிள் ஈஸியாக செய்யலாம்.